நீங்கள் ஒரு சித்தர் சமாதிக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு தனியாக போக முடியுமோ போங்க, பயந்துக்காதீங்க. அவங்க உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்போ தான் அந்த அமைதியில் யாரும் இல்லாத தன்மையில தான் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. அப்போ தான் உங்களோட உண்மையான பயம், உங்களோட உண்மையான சுயரூபமெல்லாம் வெளிப்படும். 4 பேர் போனீங்கன்னா அவங்க நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, அவங்க உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மூச்சு காற்று உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கும். சரி, பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு தனிமையில் போய் அந்த சித்தர்களோட தொடர்பு இருக்கிற மாதிரி பாருங்கள். முடிச்சுட்டு எந்திரிச்சு வரும்போது வணங்கிட்டு வாங்க. ஆரம்பிக்கும் போதும் முடிச்சு எந்திரிச்சு வரும்போது வணங்குறது எப்படி வணங்கணும்னா, சைடில் திரும்பி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம வணங்கணும். இப்படி புருவ மத்தியில் நம்மளோட 2 விரல் இப்படி இருக்கணும். இப்படி குமிஞ்சு இப்படி வணங்கணும். நம்ம கோயிலில் இந்த விஷயத்த நம்ம பார்க்க முடியும். இப்படி தான் வணங்குறோம். நம்ம கோயிலில் கொடுக்கக்கூடிய ஆராத்தி தட்டில், ஆராத்தி எடுக்கக்கூடிய தட்டில் வரக்கூடிய அந்த தீபத்தை, அந்த ஒளிவை நம்ம வந்து இப்படி தொட்டு இப்படி கண்ணில் ஊற்றுவோம். அந்த ஒளி, அந்த தீபத்தோட சூடு நம்ம கண்கள் வழியாக எல்லாம் எங்கே போகுது? என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.